லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மனைவியுடன் தண்ணியடித்த கணவன், துணைக்கு வந்த மூத்த மனைவி தம்பி, இவனுக்கும் உனக்கும் என்னடி தொடர்பு? வெட்டி சாய்க்கப்பட்ட கணவன் மாரிமுத்து. தடதடக்கும் திருவிடைமருதூர் விவகாரம். திருவிடைமருதூர் அருகே குடிபோதையில் இரண்டாவது மனைவியும் முதல் மனைவியின் சகோதரனும் சேர்ந்து மாரிமுத்து என்பவரை வெட்டி கொலை செய்து தோப்பில் புதைத்த சம்பவத்தால் பரபரப்பு உண்டாகியுள்ளது. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே அமைந்துள்ள சாத்தனூர் பட்டம் சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் துரை. இவரது மகன் 29 வயதான மாரிமுத்து. மாரிமுத்து முதல் மனைவி அஞ்சலியுடன் வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு முதல் மனைவி பிரிந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதத்திற்கு முன்னர் திருச்சியை சேர்ந்த பிரியா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். முதல் மனைவியின் சகோதரன் மணிகண்டன், இரண்டாவது மனைவி பிரியா உள்ளிட்டோருடன் மாரிமுத்து அடிக்கடி ஒன்றாக சேர்ந்து மது அருந்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 5 நாட்களாக தனது மகன் மாரிமுத்து காணவில்லை எனவும் முதல் மனைவியின் சகோதரனான மணிகண்டன் மீது சந்தேகம் இருப்பதாகவும் மாரிமுத்துவின் தந்தை துரை போலீசில் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து திருநீலக்குடி போலீசார் மணிகண்டன் வீட்டிற்கு சென்று விசாரித்தது மணிகண்டனுக்கு தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் பிடிப்பதற்குள் முந்திக் கொண்டு முதல் மனைவியின் சகோதரன் மணிகண்டன், இரண்டாவது மனைவி பிரியா ஆகியோர் போலீசில் ஆஜராகியுள்ளனர். மேலும் அவர்கள் போலீசாரிடம் நடந்த உண்மைகளை ஒப்பித்துள்ளனர். அதில் கடந்த 5 நாட்களுக்கு முன்னர் நாங்கள் இருவரும் மாரிமுத்துவுடன் சேர்ந்து மது அருந்தினோம். அப்போது குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் இரண்டாவது மனைவியான பிரியா மாரிமுத்துவை வெட்டி கொலை செய்தார். பின்னர் மாரிமுத்துவை ஆடுதுறை தரங்கம்பாடி சாலையின் அருகே இருந்த தோப்பில் இருவரும் சேர்ந்து புதைத்தோம் என மணிகண்டன் திருவிடைமருதூர் போலீசில் ஆஜராகி தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் திருவிடைமருதூர் சரக காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் திருவிடைமருதூர் வட்டாட்சியர் பாக்கியராஜ் தலைமையில் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து புதைக்கப்பட்டிருந்த மாரிமுத்துவின் உடலை மீட்டு அங்கேயே பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டது. முதல் மனைவியின் சகோதரனும் இரண்டாவது மனைவியும் கள்ள தொடர்பில் ஈடுபட்டு மாரிமுத்துவை வெட்டி கொலை செய்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணங்களா என்ற கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அக்கா முறையில் உள்ளவள் தம்பி முறையில் உள்ளவனை திருத்தி இருக்கலாம், ஆனால் அவரே தகாத பாதையில் அவருடன் சென்றுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.